எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆடிப்பட்டத்துக்கு மண்கலவை எல்லாம் ரெடி பண்ணி பேக்கில் போட்டுட்ருக்கேன். சரி, அது அப்படியே நம்ம கொஞ்சம் கார்டன் கொஞ்சம் மழையினால பசுமையாக இருந்துச்சு. சரி, அதையும் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் காமிச்சிட்ருக்கேன். மண்கலவை எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இன்னும் சில பேக்கெல்லாம் போடல, போட்டுக்கிட்டுருக்கேன். பாதியிலேயே கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக வர மாதிரி இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். பார்த்திங்கன்னா ரோஸ் செடி இது, இது ஒரு பிங்க்கு, இது ஒரு ஃபேண்டா கலருன்ட்டு வாங்கிட்டு வந்தோம். இது என்ன கலர்னு தெரியல. இது கனகாம்பரம், இது பசலி, சங்குப்பூ, ப்ளூ கலரு. இதெல்லாம் மண்கலவை இப்போ பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் தக்காளி வைக்கிறதுக்காக ஒரு தக்காளி ஏற்கனவே ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் தக்காளி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் ஒரு அவரைக்கொடி ஒன்று வச்சுருக்கேன். இதில் ஒரு வெண்டைக்காய் வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் விட்டு மற்றதெல்லாம் களை செடிங்க எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. இது ஒரு கேப்சிகம், இது காய்ச்சிருக்குது கேப்சிகம். இதுதான். இது முள்ளங்கி வச்சுருக்கிறேன். இந்த முடக்கத்தான் தழை நிறையா வளருது எங்கள் கார்டனில். எந்த தொட்டியில் பார்த்தாலும் இங்கே ஒரு செடி வளர்ந்துருது. இது ஒரு மிளகா செடி தான், நல்லா வளர்ந்துருக்குது, தானாக வளர்ந்ததுங்க. இதெல்லாம் மண்கலவை ரெடி பண்ணியிருக்கிறேன். இது பச்சை மிளகா தான் ரெடி பண்ண பாட்டு. இதெல்லாம் இனிமேல் ரெடி பண்ணணும். எல்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா அதுலேயே லெமன் ஒன்று வளர்ந்துருந்துச்சு. லெமன் செடி அது தானாக வளர்ந்தது தான். அது விதை ஏதோ விழுந்து அது வளர்ந்துருந்தது. சரி, கொஞ்சம் வளரட்டும்ன்ட்டு அப்படியே விட்டுருந்தா பார்த்தா அது நல்லா வளர்ந்துருச்சு ரோஸ் செடியை விட. இதெல்லாம் பழைய மண் கலவைங்க, இதெல்லாம் இன்னும் மாற்றலை. இந்த பூவோட அழகை பாருங்கள். இது ஒரு கலைச்செடி தான், ஆனாலும் இதோட பூ அழகாக பாருங்கள்.
அதோட கலரு, அதோட கலர் காம்பினேஷனு. அப்புறம் நம்மளது ட்ராகன் ஃப்ரூட்டை காமிக்காமல் விட்டேன். ட்ராகன் ஃப்ரூட்டை பூவெல்லாம் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு புதுசாக ஒரு முட்டு விட்ருக்கு. ட்ராகன்லாம் பழுத்ததும் ஒரு டைமு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.